வணக்கம். கனவுல தங்கம் வந்தா உங்க வாழ்க்கையில என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியுமா? தங்கம் அப்படிங்கிறது எப்பவுமே மதிப்பு மிக்கதுங்க. ஆண் பெண் அப்படின்னு எல்லாருமே தங்க நகைகளை வாங்குறதும் தங்கத்தை சேமிக்கிறதுலையுமே அதிக ஆர்வம் காட்டுவாங்க. அப்படிப்பட்ட தங்கத்தையோ தங்க நகைகளையோ நம்ம கனவுல பார்த்தோம்னா என்ன பலன் அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்குவோம். உங்க கனவுல ஒரு தங்க தேரை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா நீங்க அந்த காலகட்டத்தில் செய்ய போற ஒரு காரியத்துல மிகப்பெரிய வெற்றி கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தங்க. தங்க நகையை கனவுல காங்கிறதனுடைய பொது பலன் குறிப்பா நகைகள் கனவுல வர்றது ஒரு பெரிய செலவை பத்தி தெரிவிக்குது அப்படின்னு அர்த்தங்க. அது திருமணம் இல்லை குடும்பத்தோட போற சுற்றுலா இந்த மாதிரி ஏதாவது ஒன்றா கூட இருக்கும். எப்பயாவது கனவுல நகைகளை பார்த்தா அது உங்களுடைய சந்தோஷமான தருணத்தினுடைய செலவை குறிக்கும். நகையை அதிகமாக கனவுல பார்த்தாலோ இல்லை குறைவாக கனவுல பார்த்தாலோ ரெண்டுமே நல்லதுக்கு தாங்க. கனவுல தங்க நகையை பரிசளிக்கிறது மாதிரி இல்லை நீங்கள் நகையை பரிசளிக்கிறது மாதிரி கனவு கண்டாலோ இல்லை உங்களுடைய கணவர் இல்லைன்னா உங்களுடைய துணைவி நகையை வாங்குறது மாதிரியோ கனவு கண்டாலோ நீங்கள் சீக்கிரமாக மிகப்பெரிய லாபத்தை ஈட்ட போறீங்க அப்படின்னு அர்த்தம். இது உங்களுக்கு மிகப்பெரிய தொழில் வாய்ப்பை உங்களுக்கு தரப்போகுதா அப்படின்னு அர்த்தம். யாராவது ஒருத்தர் நகையை போட்டிருக்கிறது மாதிரி கனவு கண்டீங்கன்னா உங்களுக்கு நெருங்கின உறவுக்காரங்களுக்கு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நெருங்கின ஒருத்தருக்கு வேலை இல்லாமல் போகிறது மாதிரியோ இல்லைன்னா திருமணம் நிற்கிறதுக்கு மாதிரியான ஒரு சூழ்நிலையோ ஏற்பட போகிறத உங்களுக்கு உணர்த்தும் அறிகுறி அது. இது ஏதோ ஒன்றுத்தோட முடிவை உணர்த்தக்கூடிய ஒன்றாவோ இல்லைன்னா உங்களுடைய மகிழ்ச்சியை குறைக்கக்கூடிய ஒன்றாவோ இருக்கலாம். ஆனால் நகை போட்டிருக்கிறது திருமண பெண் அப்படிங்கிற மாதிரி கனவு கண்டீங்கன்னா இல்லை வேற யாரோ போடாமல் திருமணம் ஆக போகிற பெண்ணே அந்த நகையை போட்டிருக்கிறது மாதிரி நீங்கள் கனவு கண்டீங்கன்னா அதனுடைய பலன் மாறுபடும். இது மகிழ்ச்சிக்கான அறிகுறி. இது உங்களுடைய நெருங்கிய உறவினர் ஒருத்தருக்கு திருமணம் ஏற்பட போகிறதுக்கான அறிகுறி உங்களுக்கு காமிக்கும். அது மட்டும் இல்லாமல் இது குழந்தை பிறக்க போகிறதுக்கான அறிகுறியாகவோ இல்லைன்னா கருத்தரிக்க போகிறதுக்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். எப்படியோ இது மகிழ்ச்சியை குறிக்கக்கூடிய அறிகுறி தான். ஒருத்தர் தங்கத்தை உங்ககிட்ட கொடுக்கறது மாதிரி கனவு கண்டீங்கன்னா உங்களோட செல்வாக்கு மற்றவங்க கிட்ட அதிகரிக்க போகுது, நீங்கள் புகழடைய போறீங்க அப்படின்னு அர்த்தம். தங்க இலைகளை நீங்கள் கனவுல கண்டீங்கன்னா உங்களுடைய எதிர்காலம் நல்ல பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு அர்த்தங்க. தங்க பானையை நீங்கள் கனவுல கண்டீங்கன்னா நீங்கள் செய்த கடின உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்க போகுது, மேலும் புத்துணர்ச்சியாக காணப்படுவீங்க அப்படின்னு அர்த்தம். தங்கத்தை கண்டுபிடிக்கிறது மாதிரி புதையல் எடுக்கிறது மாதிரி நீங்கள் கனவு கண்டீங்கன்னா நீங்கள் புதுவிதமான ஒரு விஷயத்தை வெளியில் சொல்ல போகிறீங்க. அதன் மூலமாக சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் உயரும் உங்களுக்கு. மொத்தத்தில் நீங்கள் எல்லாத்துலேயும் ஜொலிக்க போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். நகையை நீங்கள் வாங்குறது மாதிரி கனவு கண்டீங்கன்னா புது தொழில் தொடங்க போகிறீங்க, இல்லை உங்களுடைய தொழிலில் பெரிய முன்னேற்றம் இருக்க போகுது, உங்களுடைய மன சங்கடங்கள் எல்லாமே நீங்கி சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, மன அழுத்தம் குறையும் அப்படின்னு அர்த்தம்.
நீங்கள் நகையை அடமானம் வைக்கிறது மாதிரி கனவு கண்டீங்கன்னா நீங்கள் ஏதாவது பொருளை விற்க வேண்டிய தருணம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். நகை திருடு போகிறது மாதிரி கனவு கண்டீங்கன்னா நீங்கள் திடீர் பணக்காரனாக போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். அது நேர்மையான வழியில் இருந்தால் ரொம்ப நல்லது. சில வேளைகளில் பாவ செயல்கள் இல்லை உங்களை இழுத்து கொண்டு போய் பாவ செயல்களில் விடுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்து அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய லாபம், மிகப்பெரிய பண வரவு இந்த மாதிரியெல்லாம் வர்ற மாதிரியான சுச்சுவேஷன் அமையும். அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒன்றில் போய் சேர்ந்தீங்க அப்படின்னா நாளைக்கு அதனுடைய விளைவுகளையும் சந்திக்க வேண்டியது வரும். எதுவாக இருந்தாலும் கனவு பலன் அப்படிங்கிறனால கனவு கண்டுட்டோம், அதன் பலனை அனுபவிக்க போகிறோம் அப்படின்னு ஏதாவது ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிக்காமல் நேர் வழியில் கிடைக்கிற மாதிரியான சுச்சுவேஷனை அமைச்சிக்கோங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, உங்கள் குடும்பத்துக்கும் நல்லது. நன்றி.